வணக்கம், big topic with Karthick MaayaKumar. NEET தேர்வு வேணுமா வேணாமா அப்படின்ட்டு இப்போ அரசியல் கட்சி தலைவராக உருவெடுத்திருக்கார்ல நடிகர் விஜய் அவர்கள், அவர்கிட்ட கேள்வியை கேட்டால் அவர் அதுக்கு ஒரு பதில் இப்போ சொல்லியிருக்காருங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். தமிழகம் வெற்றி கழகம் சார்பில் அதோட தலைவர் விஜய் அவர்கள் இருக்காங்களே, இவர் வழக்கம் போல் இந்த ஒவ்வொரு வருஷமும் பண்ணுவார் பார்த்தீங்களா, 10th அப்புறம் இந்த +2 எக்ஸாமில் நல்லா ஸ்கோர் பண்ண அந்த பசங்களுக்கு ஃபுல்லாக உதவித்தொகையை வழங்குறது, அவர் கையாலே வழங்குறது, ஊக்கம் அளிக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஈவெண்ட் இந்த வருஷம் 2 கட்டமாக நடந்திருக்கு. அதில் மொதல் கட்டம் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. ரெண்டாம் கட்ட ஈவெண்ட் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்குங்க. ஆக்சுவலாக இந்த விழாலையும் வழக்கம் போல நடிகர் விஜய் அவர்கள் வந்தாங்க. எல்லா மாணவர்களையும் அவங்களோட பேரண்ட்ஸையும் நேரில் சந்திச்சு அவங்களுக்கு பயங்கரமாக ஊக்கத்தை கொடுத்துருந்தார். இந்த முறை பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் யாரை செலக்ட் பண்ணி பக்கத்தில் அமர்ந்திருக்காருன்னா, +2 தேர்வில் சாதிச்சாங்களே திருநங்கை மாணவி நிவேதா அவர்கள், அவங்க பக்கத்தில் தாங்க. ஆக்சுவலாக ஒரு கிரெடிட்டை நம்ம இந்த நேரத்தில் விஜய் அவர்களுக்கு கொடுத்தே ஆகணும். நல்ல விஷயந்தான் பண்ணுறாப்படி. முழு நேர அரசியல்வாதியாக ஃபுல்லாக ஒரு பரிணமிக்க ஆரம்பித்த மாதிரி இருக்குங்க. அவர் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பையும் முடிவையும் பாருங்கள், ஃபுல்லாக ஒரு அரசியல்வாதியாக தான் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ரீச் ஆகணுமோ சீக்கிரமாக அந்த அளவுக்கு தான் ஒவ்வொரு விஷயமும் அரங்கேறி இருக்கு. இதை நான் குற்றச்சாட்டாக முன்வைக்கிறேன்னு நினைக்காதீங்க, அவருக்கு கிரெடிட் தான் கொடுக்குறேன். ஏன்னா ஒரு நடிகர் அரசியல்வாதியாக பரிணமிக்கிற ஆசை இருக்குல்ல, அதனால சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விழாவில் பார்த்தீங்கன்னா நாங்குநேரி சம்பவத்தில், சாதிய வன்முறை சம்பவத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட பையன் இருக்கார்ல, அவரும் +2 தேர்வோட நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தார். அவர் பக்கத்தில் தான் விஜய் அவர்கள் அமர்ந்திருந்தாங்க. பட் இந்த ஈவெண்ட்டில் இவங்க பக்கத்தில். இந்த ஈவெண்ட்டில் வழக்கம் போல் எல்லா நிகழ்வுகளும் நடந்துச்சுங்க. அதுக்கப்புறமா சில விஷயங்களை விஜய் அவர்கள் பேசினாங்க. இந்த பேச்சை பார்க்குறப்ப ஓகே, ஆளும் அரசு இருக்குல்ல, இப்போதைக்கு திமுக கவர்மெண்ட் ஆண்டுகிட்டு இருக்கான் தமிழ்நாட்டில், அவங்களோட மனநிலையோடு ஒத்திருக்க மாதிரி தான் இவரோட பேச்சுக்கள் இந்த முறை அமைஞ்சிருந்துச்சு. என்னென்ன சொன்னார்னா, NEET தேர்வில் தொடர்ந்து குளறுபடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த தேர்வு மேலே மக்கள் இந்த குளறுபடிகள் காரணமாக நம்பிக்கையவே இழந்துட்டாங்க. இனிமே நம்ம நாடு முழுக்க NEET தேர்வு அப்படின்றது தேவையே இல்லை. இதைத்தான் நாம் புரிஞ்சிக்கணும். அதாவது இந்த மேலே சொன்னார் பார்த்தீங்களா, இனிமேல் நம்ம நாடு முழுக்க NEET தேர்வு தேவையில்லைன்னு, இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். NEET விலக்கு தான் இதற்கு உடனடி தீர்வுன்னு ஒரு சொல்யூஷன் ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருக்கா. அப்படி கல்வி சுகாதாரத்தில் மாநில அரசுகளுக்கு முன்னுரிமை வழங்கணும். ஒரே நாடு, ஒரே பாடம், ஒரே கல்வி. இது கல்வி கற்கிற நோக்கம் இருக்குல்ல மாணவர்கள், அந்த நோக்கத்துக்கே எதிரானது அப்படின்னு ஒரு பெரிய ஸ்டாண்டு எடுத்திருக்காரு. தமிழ்நாடு அரசோட தீர்மானம் இருக்குல்ல, இதை நான் முழு மனதோடு வரவேற்கிறேன், ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. தமிழ்நாடு அரசு முழுக்க முழுக்க நீட்டுக்கு எதிரான தீர்மானத்தை கொண்டு வராங்க. அதை தான் இவர் இப்படி சொல்லியிருக்காப்புல. ஆக்சுவலாக விஜய் அவர்கள் இந்த ஈவெண்ட்டில் என்னென்னலாம் பேசினார்னு இப்போ முழுமையாக பாருங்க.
வந்திருக்கும் இளம் சாதனையாளர்களுக்கும் அவங்களுடைய பெற்றோர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்களுக்கும் என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகள் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் இன்னைக்கு எதுவும் ஆக்சுவலாக எதுவும் பேச வேணான்னு தான் நினச்சேன். பட் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி நான் பேசலைன்னா அது அவ்வளோ கரெக்டாக இருக்காதுன்னு எனக்கு தோணுச்சு. அதான் அது என்னவா இருக்குன்றது நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், நீட்டை பற்றி தான். இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை. இந்த நீட்டை பற்றி ஒரு மூணு ஒரு பிரச்சனையாக நான் பார்க்குறது என்னென்னா, ஒன்று வந்து இந்த NEET வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்குது. நீங்கள் 1975க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து ஒரு முதல் பிரச்சனையாக ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டங்கள், ஒரே தேர்வு. இது வந்து பேசிக்காகவே அந்த கல்வி கற்கும் அந்த நோக்கத்திற்கே வந்து ஒரு எதிரான ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன். ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பாடத்திட்டங்கள் இருக்கணும். இது வந்து நான் மாநில உரிமைகளுக்காக மட்டுமே இதை நான் கேட்கல. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கல்வி முறையில் பல்வேறு கண்ணோட்டங்கள், பல்வேறு பார்வைகள், டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு விஷயமா அது இருக்கணுன்றதான் என்னுடைய பார்வை. Diversity is a strength, it is not a weakness. பன்முகத்தன்மை அப்படிங்கிறது வந்து அது ஒரு பலமே தவிர பலவீனம்னு சொல்ல முடியாது. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, மாநில மொழியில் படிச்சுட்டு ஸ்டேட் சிலபஸில் படிச்சுட்டு NCERT சிலபஸில் வந்து தேர்வு வச்சா அது எப்படிங்க? அதுவும் கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள், அதுவும் அவங்களுடைய மருத்துவ படிப்புக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இது எவ்வளோ ஒரு கடினமான ஒரு விஷயம்னு. மூணாவது நான் பார்க்குற ஒரு பிரச்சனை என்னென்னா, இப்போ போன மே மாதம் 5ஆம் தேதி அந்த நீட் எக்ஸாம்லாம் நடந்துச்சு. அதில் சில குளறுபடிகள்லாம் நடந்ததா நம்ம நிறைய அந்த செய்திகள்லாம் பார்த்தோம், படித்தோம் இல்லையா? அதுக்கப்புறமே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீட் தேர்வுக்கு மேலே இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை வந்து மக்கள் மத்தியில் சுத்தமாக போயிடுச்சு. இனிமேல் நாடு முழுக்க அந்த நீட் தேர்வே தேவையில்லை அப்படிங்கிறத இந்த செய்திகள் மூலிமா நாம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா, நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு. நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். இதுக்கு வந்து அந்த ஒன்றிய அரசு அந்த கால தாமதம்லாம் எதுவும் செய்யாமல் தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இதை சீக்கிரமாகவே இதை சால்வ் பண்ணணும் அப்படின்றதான் இங்கே நான் கேட்டுக்கிறேன். சரி, ஓகே, இதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன அப்படின்னா, அந்த கல்வி வந்து பொது பட்டியலேருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். ஒருவேளை அதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா ஒரு இடைக்கால தீர்வாக இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட், சிறப்பு பொது பட்டியல் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதில் கல்வி மற்றும் சுகாதாரத்தை அதில் சேர்க்கணும். இப்போ இருக்கிற அந்த பொதுப்பட்டியல் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் அந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசுகளுக்கு என்னதான் அதில் அதிகாரம் இருந்தாலும் அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால் மாநில அரசுகளுக்கு வந்து அந்த முழு சுதந்திரத்தை அது தரப்பட வேண்டும் அப்படின்றதான் இங்கே என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ஒன்றிய அரசு அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு சில இந்த மெடிக்கல் காலேஜஸ்லாம் இருக்குல்ல, எய்ம்ஸ், ஜிப்மர், பிஜிஐ, இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு வேணால் அவங்க வந்து அந்த நீட் எக்ஸாம் நடத்தணும்னா நடத்திக்கலாம். பட் இங்கே வந்து அந்த பிரச்சனை என்னென்னா, இது வந்து என்னுடைய ஒரு சஜஷன் தாங்க. இது நடக்குமா? உடனே உடனே நடக்காதுன்னு எனக்கு தெரியும். அப்படியே நடந்தாலும் அதை நடக்க விட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய சஜஷனை வந்து உங்ககிட்ட அதை நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். இதுதான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து நீட்டை பற்றி. ஸோ மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. வந்திருக்கிற என்னுடைய friends, learning is fun, education is celebration. ஜாலியாக படிங்க, ஸ்ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்காதீங்க. இந்த உலகம் ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவ்வளோ இருக்குது, அவ்வளோ கொட்டி கிடக்கு. அதனால் ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணாலும் எதுவும் ஃபீல் பண்ணிடாதீங்க. அப்படின்னா கடவுள் வந்து இன்னொரு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். அது என்னன்னு தேடி கண்டுபிடிங்க.
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
விஜய் அவர்கள் பேசினதை கேட்ட எல்லாருக்குமே ஒரு விஷயம் மேபி பிடிபடாமல் இருந்திருக்கலாம். அப்படின்னா தான்ப்பா NEET தேர்வில் முறைகேடு நடந்திருக்கு. இது சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த விவகாரம் போகுது, இன்னொரு பக்கம் மாணவ மாணவிகள்லாம் போர்க்கொடி தூக்கி போராட்ட காலத்தில் இறங்குனாங்க. விஜய் அவர்கள் இப்படி பேசியிருக்காரு, தமிழ்நாடு அரசு முழுக்க முழுக்க நீட்டுக்கு எதிராக இருக்காங்க. இந்த முறை NEET தேர்வில் அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, தேர்வு நடந்தது எந்த லட்சணன்றது இப்போ வரைக்கும் தெரியல மக்களே. ஏன்னா ரிசல்ட் வந்தப்போ தான் தெரிஞ்சது அந்த லட்சணம் எந்த அளவுக்கு இருக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த NEET தேர்வு முறைகேடு அப்படின்றது இந்த ரிசல்ட் வந்துச்சு பார்த்தீங்களா, கரெக்டாக லோக்சபா எலெக்ஷன் ரிசல்ட் வந்து அதே நாளில் அந்த டைமில் தான் பீக்குக்கு போச்சுங்க. அப்படி என்னென்ன முறைகேடுகள்லாம் NEET தேர்வில் நடந்ததாக குற்றம் சாட்டப்படுச்சு, இதை பற்றின ஒரு மிக முக்கியமான தொகுப்பை இப்போ முழுமையாக பாருங்கள். இந்த ஒரு விஷயத்தை பற்றி புரியாதவங்களுக்கும் புரிய வந்துடும். முதல்ல என்னென்னா, இப்போ ஒரு 10th எக்ஸாமோ இல்லைன்னா 12th எக்ஸாமோ நடக்குதுன்னு வச்சுங்க, அந்த ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ ஃபஸ்ட்டு பிளேஸை பிடிக்கிறது ஹையஸ்ட் மார்க் எடுத்தவங்க. அந்த இடத்துல எத்தனை பேர் வருவாங்க? ஒரு 1, 2, ஒரு 10 பேர் அதிகபட்சம், இவ்வளோ தானே. ஆனால் இந்த முறை NEET எக்ஸாம் ரிசல்ட்ஸில் பார்த்தீங்கன்னா டோட்டல் மார்க்கே 720ங்க. இந்த ஒட்டு மொத்தமாக 720க்கு 720 எடுத்த மாணவர்கள் எண்ணிக்கை 67 பேர். இவ்வளோ கஷ்டமான எக்ஸாம்னு சொல்லக்கூடியது நீட்டு. ஆனால் அதில் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணது 67 பேர். போன வருஷம் எத்தனை பேர் தெரியுமா? 2 பேர் தான். போன வருஷம் ரிசல்ட்ஸ் அப்போ ஃபுல் மார்க் எடுத்தவங்க நம்பர்ஸ் எங்கே இருக்குது, இந்த முறை எங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதுவே போதும் ஒரு பெரிய சந்தேகத்தை கிளப்பி விடுறதுக்கு. என்னங்க இது போல் நடக்குது அப்படின்ட்டு NTA கிட்ட கேட்டால் அவங்க இடத்துல நம்ம விளக்கம் கொடுத்துருக்காங்க. எங்க போன முறையை விட இந்த முறை 15% மாணவர்கள் கூடுதலாக எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதாவது 2023 20,38,596 பேர் எழுதினாங்க. இந்த முறை 23,33,297 பேர் எழுதியிருக்காங்க. ஸோ மாணவர்கள் அதிகமாக தேர்வு எழுதுறப்ப இந்த டாப்பர்ஸாக கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பு இருக்குல்லங்க அப்படின்றாங்க. ஸோ இதனால தான் இந்த AIR1, அதாவது ஆல் இண்டியா ரேங்க்னு சொல்லுவாங்க, அவங்களோட எண்ணிக்கை 67 வந்திருக்கிறதா NTA சொல்லுது. இப்போ நம்ம மனசில் தார்மீகமாக ஒரு கேள்வி எழும், அப்புறம் எப்படிப்பா இதை வந்து கஷ்டமான எக்ஸாம்னு சொல்ல முடியும்னு. ஒரு விசித்திரத்தை பார்த்துட்டோம், ரெண்டாவது விசித்திரத்தை பற்றி சொல்கிறேன். ரெண்டு கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 718 அண்ட் 719 இது போல் மார்க்ஸ் எடுத்திருக்காங்க. இது என்ன ப்ரோ, 720 ஃபர்ஸ்ட் மார்க்குனா அடுத்தடுத்து 719 செகண்ட் பிளேஸில், 718 தேர்ட் பிளேஸில் வரது நியாயம் தானே? இதில் என்ன குறை இருக்குன்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் விஷயமே. NEET எக்ஸாம் மற்ற எக்ஸாம் எல்லாம் கிடையாதுங்க. இதோட மார்க்கிங் ஸ்கீம் இருக்குல்ல, இதன்படி பார்த்தீங்கன்னா 718 மார்க்ஸாக வரக்கூடாது, 719 மார்க்ஸாக வரக்கூடாது. புரியலையா? தெளிவாக சொல்கிறேன்.
ஒரு சரியான விடையை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா 4 மார்க்கு. அதுவே ஒரு தவறான விடையை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா -1. ஓகேவா? நீங்கள் எடுத்த மார்க்லேயே 1 மைனஸ் பண்ணுவாங்க, புரிஞ்சுக்கிங்க. ஒரு கேள்வியை நீங்கள் அட்டன் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு எல்லாமே கூட்டி கழிச்சு 719லாம் வராது செகண்ட் மார்க்கு, அதிகபட்சம் 716 தான் வரும். நீங்கள் ஒரு கேள்வி அட்டன் பண்ணாமல் விட்டீங்கனாலும் செகண்ட் பிளேஸ் அப்படின்றது 716 தான். அப்புறம் எப்படி 719 718 வந்துச்சு? இதுதாங்க இப்போ வரைக்கும் குழப்பமாகவே இருக்குது. 715 வந்திருக்க வேண்டியது, தவறான விடையை நீங்கள் அழிச்சிருந்தா கூட அந்த நம்பரும் உள்ள கிடையாது. இப்படி வர்ற பாசிபிலிட்டிஸ் எல்லாத்தையும் கடந்து புதுசாக சில நம்பர்ஸ் வந்துச்சுல, இதுதான் பெரிய குழப்பம். என்னங்க இது போல் புதுசாக 718 719 வருதுன்ட்டு NTA கிட்ட கேட்டால் அவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, லாஸ் ஆஃப் டைம் இருக்குல்ல தம்பி, அதாவது பசங்க திடீர்னு நேரம் கிடைக்காம போயிருக்கும், சென்ட்ரல் ஏதாவது இஷ்யூ ஆயிருக்கலாம், ஸோ அந்த எக்ஸாம் கரெக்டாக நடத்தி முடிக்க வேண்டிய நேரம் முன்ன பின்ன நடந்திருக்கும், இதெல்லாம் மனசில் வச்சு காம்பன்சேட்டரி மார்க்ஸை நம்ம கொடுப்போம். அப்படி கொடுக்கறதுனால இந்த 718 719 இதெல்லாம் வந்திருக்கலாம்ப்பா அப்படின்றாங்க. ஆக்சுவலாக இங்கே ஒரு கேள்வி தார்மீக நம்ம மனசில் வருது. சரி, எந்தெந்த சென்டர்ஸ் எல்லாம் இது போல் நேர தாமதம் அப்படின்ற விஷயம் ஏற்பட்டுச்சு? சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆய்வு பண்ணால் தெரிஞ்சிடும்ல, அது வரைக்கும் வெரிஃபை பண்ணி பார்த்ததுல பெருசாக இது போல் நடக்கலையே, அப்போ எந்த பக்கம் தப்பு நடந்திருக்கு? இதோட நீட்சியாக இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். சம் ஸ்பெஷல் கேண்டிடேட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க்ஸை வித்தவுட் எனி அஃபிஷியல் நோட்டீஸ் இல்லாமல் வாங்கியிருக்காங்க. அவங்க வாங்கினாங்கன்னு சொல்கிறத விட தேர்வு நடத்தினவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்மளுக்கு என்ன தெரியுமா கேள்வி வருது? லாஸ் ஆஃப் டைமால் கிட்டத்தட்ட 1563 கேண்டிடேட்ஸ்க்கு கிரேஸ் மார்க்ஸை எக்ஸாம் நடத்துனவங்க கொடுத்துருக்கீங்கல்ல, இது எதுக்காக? இத்தனை பேருக்கு மட்டும்தான் லாஸ் ஆஃப் டைம் இஷ்யூவா? இன்னும் எத்தனை பேர் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க? இந்த கேள்வியை கேட்டால் NTA கிட்ட உரிய பதில் கிடையாது. இந்த கேள்விக்கு மட்டும் பதிலே இல்லை. இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன், நல்லா கவனிங்க. இந்த 1563 பேர் சொன்ன பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ், இவங்களுக்குள்ள இருக்க ஒற்றுமை எல்லாருமே சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டவங்க. இது போல் எக்ஸாமில் நடந்த விஷயம்லாம் இருக்குல்ல, இது மனசு வச்சு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டவங்க. கரெக்டாக அவங்களுக்கு மட்டும் இந்த லாஸ் ஆஃப் டைம்னு காரணம் காட்டி இவங்களுக்கு இந்த கிரேஸ் மார்க்ஸை கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கேஸ் போட முடியாமல் இருப்பாங்களே மாணவர்கள், ஏழை பசங்கள்லாம், அவங்க எந்த கோர்ட்டை போய் தட்டுவாங்க கதுவை? அப்போ அவங்களுக்கு யார் கிரேஸ் மார்க்ஸை கொடுக்குறது? என்ன ப்ரோ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னதில் வெறும் ட்ரெய்லர் தான், இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரு. NEET 2024 தேர்வுக்கான கொஸ்டின் பேப்பர் இருக்குல்ல, இது லீக் ஆயிடுச்சுன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டுங்க, பெரிய குற்றச்சாட்டு. ஏன்னா இது போல் எக்ஸாம்ஸை வைக்கிறதே தகுதியான மாணவர்களை தேர்வு பண்ணணும்னு சொல்லிட்டு தான். ஆனால் ஒருத்தன் பல வருஷமாக ஊந்து ஊந்து படிச்சிருப்பான், அவன் எக்ஸாம் வந்து உட்காந்துட்டு இருப்பான் பல கனவுகளோடு. இன்னொருத்தன் பணத்தை கொடுத்து சில லட்சங்களை செலவு பண்ணி கொஸ்டின் பேப்பரை வாங்கி ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து எக்ஸாம் எழுதியிருப்பான். அப்போ இவ்வளோ வருஷம் கனவோடு இருந்த அந்த ஏழை மாணவரோட நிலைமை என்ன ஆகும்? இவன் காசு இருக்குன்ற ஒரே காரணத்துக்கு அது போல் லீக் ஆகிற கொஸ்டின் பேப்பர் வாங்கி எக்ஸாம் எழுதுறானா, இங்கே எப்படிங்க கரெக்டான மாணவர்களை கொண்டு போக முடியும் அடுத்த லெவலுக்கு? தரமான டாக்டர்ஸ் எப்படிங்க உருவாக முடியும்? இவ்வளோ கேள்வி வருது.
ஆக்சுவலாக இது இன்னும் உறுதிப்படுத்தப்படலைங்க. கொஸ்டின் பேப்பர் லீக்கு தான் ஆயிருக்குன்னு இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. ஆனால் பெரிய குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டிருக்கு. என்டிஏ கிட்ட இதை பற்றி கேட்டால் அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க? சேச்சே, இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நாங்களே கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுவோங்க, இது போலாம் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுதுன்னு யாருன்னா ஒருத்தர் ஒரு இடத்துல சொன்னால் கூட சந்தேக நபர்கள் சார்ந்து கம்ப்ளைண்ட் கொடுப்போம், நாங்கள் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறோம். இந்த பக்கம் லீக்கலாக வாய்ப்பே இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ஒரு குற்றச்சாட்டை பற்றி இங்கே நான் சொல்கிறேன். இந்த எக்ஸாம் நடந்துச்சுல மே 5ஆம் தேதி, அதுக்கு முந்தைய நாளுங்க, அதாவது மே 4ஆம் தேதி பாட்னால இந்த நீட் கொஸ்டின் பேப்பரை சில ஏஜென்ட்ஸ் விற்றுருக்காங்களாம். எவ்வளோ தெரியுமா? 30 லட்சம் ரூபாயில் ஆரம்பித்து 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் விற்றுருக்காங்களாம். ஒரு கொஸ்டின் பேப்பரோட ப்ரைஸை நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு ஏஜென்ட்ஸ் மூலமாக கொஸ்டின் பேப்பரை ஃபுல்லாக பசங்க கிட்ட விற்று பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து காசு வாங்கி அதுக்கப்புறம் அடுத்த நாள் எக்ஸாமுக்கு ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணி போய் பசங்க எழுதுனாங்கன்னா தான் பெரிய குற்றச்சாட்டு. இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் என்னங்க பெரிய விஷயம். இப்போ ஒரு பெரும் குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன், அது இன்னும் மேசிவாக இருக்கும். ஒரு 6 டாப்பர்ஸுங்க, ஓகேவா, இந்த எக்ஸாமில் டாப்பர்ஸாக வந்திருக்காங்களே, அதில் ஒரு 6 பேர் ஒரே சென்டரில் எக்ஸாம் எழுதுனவங்க. எப்படி ஒரே சென்டரில்? அந்த சென்டரில் எக்ஸாம் எழுதுன அந்த 6 பேரும் டாப்பர்ஸ் லிஸ்ட்டில். இந்த ஹரியானாவோட ஃபரிதாபாத் இருக்குல்ல, அங்கே இருக்க எக்ஸாம் சென்டரில் எழுதின பசங்க தான் அந்த 6 பேரை லைனாக வந்திருக்காங்க. இது எப்படின்னு இப்போ வரைக்கும் பதிலே கிடைக்கலங்க. இதெல்லாம் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத விஷயம். ஆனால் இங்கே சாத்தியமாக இருக்குது பாருங்க. ஒரு கேள்விக்கு தவறான விடை கொடுத்தா மைனஸ் மார்க்கா, அது இங்கே நடந்திருக்கு. ஆனாலும் அதையும் தாண்டி 44 பேர் டாப்பர்ஸ் லிஸ்ட்லேயே வந்திருக்காங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். நடக்கிறதெல்லாம் பார்த்தா, பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் வாய்ஸ் அவுட் பண்ணுறதெல்லாம் பார்த்தா, இன்னும் சில ஆண்டுகளுக்குள்ளேயோ சில மாதங்களுக்குள்ளேயோ நீட் தேர்வு அப்படின்றது இந்தியாவை விட்டு போயிடுமோ என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் மத்தியில் ஆண்டுகிட்டு இருக்கவங்க தெளிவாக இருக்காங்க. நீட் தேர்வெல்லாம் யாரும் தூக்க போகிறதில்ல, அதில் முறைகேடுன்னு சொல்கிறாங்களே அது சார்ந்த விசாரணை நடக்க போது அவ்வளோதான் அப்படின்னு அவங்க அந்த ஸ்டாண்டில் இருக்காங்க. ஸோ பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. இது சார்ந்த உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க மக்களே. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.